நல்லது எதுவும் செய்யாவிட்டாலும் தீயதை நினைக்காதிருந்தால் போதும் இல்லையா? ஒரு அழகான ஒரு சின்ன ஒரு சம்பவம் சொல்றேன், ஒரு கதைன்னு வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு பாட்டிகள் இருக்காங்க, வயசான கிழவிகள். ரெண்டு பேருமே ரொம்ப கஷ்டப்படுறவங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. 10 பாத்திரம் தேய்ச்சி தான் அவங்களுடைய வாழ்க்கையே ஓடுது. ஒரு பாட்டி ஒரு தெருவுக்கு போகும், இன்னொரு பாட்டி ஒரு தெருவுக்கு போகும். இப்போ பராசக்தி பாக்குறா, எவ்வளவு கஷ்டப்படுறாங்கல்ல, இவங்களுக்கு ஏதாவது செய்வோமே அப்படின்னு சொல்லி பராசக்திக்கு ஒரு கருணை வருது. அதனால என்ன பண்றா பாருங்க, இந்த ரெண்டு கிழவிகளுக்கு ஏதாவது செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல ஒரு கிழவிட்ட ஏதாவது கேட்போம், அதை கொடுத்துட்டு அடுத்தது ரெண்டாவது கிழவி வீட்டுக்கு போய் கேட்கலாம்னு சொல்லி யார் பராசக்தி நினைக்கிறாளாம். நினைச்சிட்டு ஒரு கிழவிட்ட கூப்பிடுறா. பராசக்தி வந்திருக்கிறேன். அப்படியா, நீதான் பராசக்தி அம்மா, இவ்வளவு நாள் எங்கம்மா போன? வந்திருக்கேன்ல, ஒழுங்கா கேளு, என்ன வேணும் உனக்கு? ஏதாவது ஒரு வாரம் கேட்டா கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். அப்படியா, என்ன வரம் கேட்கலாம்? ஒரு நிபந்தனை, நீ எந்த வரம் கேட்கிறாயோ அந்த வரத்தின் மூலமாக உனக்கு என்ன கிடைக்கிறதோ அதை விட 2 பங்கு அதிகமாக அந்த எதிர் வீட்டு கிழவிக்கு கிடைக்கும். என்னடா இது, அங்கேருந்து 2 பங்கு இங்கே கிடைக்கிறனாலும் பரவாயில்ல, இங்க ஒரு பங்காமா அங்க 2 பங்காமா, இது என்ன கணக்கு? கேளு, அப்படிதான் தர முடியும். இந்த கிழவி சொல்லுது, ஒரே ஒரு நிமிஷம் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகான ஒரு வரம் கேக்குதுங்க. எனக்கு ஒரு கண் போகட்டும் பராசக்தி, எனக்கு அந்த வரத்தை கொடு. என்னது ஒரு கண் போகணுமா? ஆமா, எனக்கு ஒரு கண் போனாதான் அவளுக்கு 2 கண் போயிடும்ல. அடடா, என்ன ஒரு வரம் பாருங்களேன். எனக்கு ஒரு கண் போனா அவளுக்கு 2 கண் போயிடும்ல, இதை விட பெரிய வரம் நான் என்னங்க யோசிக்கிறது? இப்படிதாங்க நம்மில் பல பேரும் இருக்கிறோம். நமக்கு என்ன வேண்டும் என்று கேட்பதே இல்லை இறைவனிடம். கேட்காமலே கொடுப்பார் அவரு, அது வேற விஷயம். ஆனாலும் போய் நின்னுட்டு பக்கத்து வீட்டுல ஒரு 75,000 ரூபாய்க்கு ஒரு டிவி வாங்கிருக்கிறாங்க, நானும் ஏன் கேட்டுட்டே இருக்கிறேன். இந்த ஆளு 25,000 ரூபாய்க்கு கூட ஒரு டிவி வாங்கி தர மாட்டேன்றான். ஆளுன்றது யாரு? பிள்ளைங்களா பாருங்களேன், காட்சிப்படுத்தி வைத்திருக்கிறோம். கணவன் மனைவி இப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பிள்ளைகள் முன்னாடி நடந்துட்டோம்னா இப்படிதாங்க சொல்லுவோம். மிகப்பெரிய பொறுப்பு இருக்கிறது நமக்கு. அது சென்னையில இருந்தாலும் சரிதான், கன்னியாகுமரியில இருந்தாலும் சரிதான், இல்லையா? எங்க இருந்தாலும் நமக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கிறது. ஆகவே இப்படி ஒரு வரம் கேட்டுருச்சு அந்த கிழவி. சற்றும் எதிர்பாராத பராசக்தி அங்கிருந்து ஓடிட்டான். இதுதான் நான் வரதே இல்லப்பா, நீ இப்படிலாம் இருந்தீங்கன்னா நீங்க அப்படியா இருந்துக்கோங்க அப்படின்னு பராசக்தி ஒதுங்குற காரணம் நம்ம தான். இப்படி வர கேட்டா எப்படிங்க கோயிலுக்குள்ள இருப்பாங்க? எனக்கு என்ன வேணும் கேட்கலாம். என்னை ஆரோக்கியமாக வை, எனக்கு செல்வத்தை கொடு மகாலட்சுமி, எனக்கு அறிவை கொடு சரஸ்வதி, எனக்கு சக்தியை கொடு பராசக்தி, எனக்கு அன்பையும் கருணையும் கொடு ஈசனே. சாப்பாடு போடுறாப்பா.
மூணு வேளை சாப்பாடு போடு. மூணு வேளை சாப்பாடும் இரவில் ஒரு வேளை நிம்மதியான தூக்கமும் எவனுக்கு கிடைக்கிறதோ அவன் தாங்க பணக்காரன். நம்ம நினைக்கிற பணம் இருக்கிறவனா பணக்காரன். யாரு பணக்காரன் தெரியுமா? நான் தான் பணக்காரன். மூன்று வேளை சாப்பாடு கிடைக்குதாங்க? கிடைக்குதா இல்லையா? கிடைக்குது. இன்னைக்கு சிவபெருமானே சாப்பாடு போடுறாரு பாருங்களேன். போடுறாரு போடுறாரு, அள்ளி அள்ளி போடுறாரு. நான் முதல் தடவை வருகின்ற பொழுது இந்த கோயில் இவ்வளவு கூட்டம் கிடையாது. அவருடைய கருணையை நான் இன்று என் கண்களால் பார்க்கிறேன். இவ்வளவு கூட்டம் தெரியுமா இன்னைக்கு? மிக அற்புதமான திருத்தலம் இந்த திருத்தலம். எத்தனை பேருக்கு இப்பதான் சொன்னார் அவரு. ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ஈசனுக்கு எவ்வளவு கருணை இருந்தால் எங்கிருந்த மக்களை எல்லாமோ இங்கே ஒன்றிணைத்தவர்களுக்கு உணவளிக்கிறார் என்றால் எத்தனை கருணை வாய்ந்தவன் அவன். ஏன் சொல்றோம் தாயினும் சால பரிந்து என்று? ஏன் எழுதினார் மாணிக்க வாசகர்? ஏங்க அழுதுட்டே இருந்தார் அந்த ஆளு? மாணிக்க வாசகர் அழுதுட்டே இருந்தார். எதுக்குங்க? இதுக்குதான். என்னை கூட்டிட்டு போயிடு, என்னை உன் கூடயே வச்சுக்கோ. ஞாயிற்கடையே நீ தாயிற் சிறந்த தயாபரன் தத்துவன், அழைத்துக் கொண்டு போ என்னை. இல்லையா? அப்படி கதர்னா அழுகை தமிழ் என்று பெயர். எதற்கு? திருவாசகத்துக்கு.